வடிவை வீட்டை விட்டு வெளியே தள்ளுன முத்துவேல், அம்மா கிட்ட பொங்குன கோமதி. ஸோ இந்த மாதிரியா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் குமரனோட திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு வர நிலையில் பெண் வீட்டார் முத்துவேலுடைய ஃபேமிலியை நேரில் பார்க்கறதுக்காக வராங்க. அப்போது கழுத்தில் அதிகமான நகைகள் இல்லாமல் வடிவு பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதனால் முத்துவேல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆத்திரம் அடைகிறாரு. முன்னதாக வடிவு தன்னுடைய மகள் ராஜிகிட்ட தன்னுடைய நகைகளை கொடுத்த நிலையில இது தெரியாம நகைகள் இல்லாம நிற்கிற தன்னுடைய மனைவி வடிவுகிட்ட பார்த்தீங்கன்னா முத்துவேல் சண்டை போடுறாரு. இதனால ஏற்படுற கலைபுரத்துல வடிவை வீட்டை விட்டு வெளியவும் அனுப்புறாரு. இதனால தன்னுடைய அண்ணன்களுக்கு எதிராக கோமதி பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா கிட்ட கோபத்தோட சண்டை போடுறாங்க. அந்த வகையில முன்னதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி வடிவு கிட்ட லாக்கர்ல இருக்கிற நகைகளை எடுத்துட்டு வந்து போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரியாவும், அப்பதான் பெண் வீட்டார் முன்னிலையில கௌரவமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவேல் பார்த்தீங்கன்னா வடிவு கிட்ட சொல்லியிருந்தாரு. ஆனா வடிவு தான் தன்னுடைய நகைகளை தன்னுடைய மகள் ராஜி கிட்ட கொடுத்துட்டதுனால பெண் வீட்டார் வந்தப்போ அவங்க நகைகள் எதுவுமே இல்லாம இருக்கிறாங்க. இது குறித்து தன்னுடைய மனைவி கிட்ட மறுபடியும் முத்துவேல் கேள்வி கேட்கிறாரு. ஏன் நகைகளை லாக்கர்ல இருந்து எடுத்துட்டு வரல அப்படிங்கிற மாதிரியா அவர் தொடர்ந்து கேட்கவும் தன்னுடைய நிலைமையை சமாளிக்கிற வகையில வடிவு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவுக்கு அவசர தேவைக்காக பணம் தேவைப்பட்டதுனால அதை நான் அடகு வச்சு என்னுடைய அம்மா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை தொடர்ந்து தனக்கு தெரியாம எப்படி இப்படி ஒரு விஷயத்த நீ பண்ணலாம், ஸோ எனக்கு தெரியாம ஏன் நீ இப்படி நடந்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் பார்த்தீங்கன்னா வடிவுக்கிட்ட சண்டை போடுறாரு. வடிவோட அண்ணன் பிஸ்னஸில் சிறப்பாக இருக்கிறதா சொல்கிற முத்துவேல் அவருக்கு பணத்துக்கு என்ன குறை அப்படிங்கிற மாதிரியாவும் கேட்குறாரு. தொடர்ந்து தன்னுடைய நகைகளை கொடுக்க தனக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற மாதிரியாவும் வடிவு பார்த்தீங்கன்னா முத்துவேல் கிட்ட கேட்க, இதனால ஆத்திரமடைகிற முத்துவேல் தன்னுடைய மனைவியை அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாரு. இதனால அப்பத்தா, மாரி, பழனிவேல் இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இந்த விஷயத்த வெளியிருந்து மீனா, ராஜி ரெண்டு பேருமே பார்க்குற நிலையில தொடர்ந்து தன்னுடைய அம்மாவோட நிலை குறித்து ராஜி பார்த்தீங்கன்னா அழுதுபடியே நிற்கிறாங்க. விஷயம் கேள்விப்பட்டு வெளியே வர்ற கோமதி வீட்டில் இருக்கிற பெண்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அண்ணன்களை குற்றம் சாட்டுறாங்க. தன்னுடைய அம்மா கிட்ட வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி வெளியில தள்ளலாமா அப்படிங்கிற மாதிரியா பயங்கர கோவத்துல கேள்வி கேட்டு சண்டை போடுறாங்க. இதை தொடர்ந்து அப்பத்தாவுமே தன்னுடைய மகன் முத்துவேலை திட்டி மருமகளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த நிலையில தான் நடந்த விஷயம் எதுவுமே தெரியாம ராஜி தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயம் ராஜியுடைய குடும்பத்தினருக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா வடிவு பார்த்தீங்கன்னா பழனிவேல் கிட்ட சொல்றாங்க. இதை தொடர்ந்து தன்னுடைய அக்காவோட வீட்டுக்கு வர பழனிவேல் குமரனோட திருமண ஏற்பாட்டில் வடிவோட அண்ணன் அண்ட் அவங்களுடைய குடும்பத்தினர் கலந்து கொள்ளாததுனால சண்டை போட்டுக்கிட்டு வடிவை வீட்டை விட்டு முத்துவேல் வெளியே தள்ளினதா ராஜி அண்டு கோமதி உங்க கிட்ட எல்லாமே பழனிவேல் வந்துட்டு சமாளிக்கிறாரு.
ஸோ இந்த நிலையில தான் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கிற ராஜிக்கிட்ட இவங்க பண்ணுற இந்த மாதிரியான வேலைகளுக்காக கண்டிப்பாக ஒரு நாள் இவங்க தண்டனை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அண்ணன்கள் குறித்து பயங்கர கோவத்தோட பார்த்தீங்கன்னா கோமதி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.